ஹலோ விவர், chinna marumagal new promo. Sethu வந்து நான் எந்த ஒரு தப்பும் பண்ணலை, எப்படி இது மாதிரி ஆச்சுன்னு ஒன்றுமே புரியல அப்படின்ட்டு சேது ரொம்பவே வருத்தத்தில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி தமிழ் செல்விக்கிட்டே அழுதுகிட்டு இருக்காங்க. நான் எந்த ஒரு தப்பும் பண்ணலை, ஆனால் அப்படி இருக்கும்போது எப்படி இது நடந்துச்சுன்னு தெரியல தமிழ்செல்வி, நீ என்னை தப்பாக நினைக்காத அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தமிழ்செல்வி என்ன சொன்னாங்கன்னா, இங்கே பாருங்க மாமா, நான் உங்களை நம்புறேன், யார் நம்பினாலையும் நம்பலைனாலே சரி நான் உங்களை நம்புகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க தமிழ்செல்வி. இதை கேட்ட உடனே வந்து சேதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனி 24 மணி நேரத்தில் வந்து நீங்கள் எந்த ஒரு தப்பும் பண்ணல அப்படின்றத நிரூபித்து யார் இதுக்கு காரணன்றதையும் கண்டுபிடிக்கிறேன்றாங்க. என்ன சொல்கிற தமிழ்செல்வி, யாரோ பிளான் பண்ணி தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க மாமா. அப்புறம் எடுக்கும்போது நீங்கள் ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க, தப்பு பண்ணல இல்லை, அப்புறம் ஏன் பயப்படுறீங்க, பயப்படாதீங்க, கண்டிப்பாக நீங்கள் எந்த ஒரு தப்பு பண்ணலன்ட்டு இப்போ நிரூபிக்க போகிறேன் நான், நீங்கள் எதையும் நினச்சி கவலைப்படாதீங்கன்னு தமிழ்செல்வி சவால் விட்டு போகிறாங்க. இதெல்லாம் தாமரை வந்து கேட்டுட்டு பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன இவ லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கா, என்ன 24 மணி நேரத்தில் வந்து கண்டுபிடிக்கிற வேற சொல்கிறேன், என்னவா இருக்குமா, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்றாங்க. தாமருடைய அம்மா இங்கே பாரு, பயந்து நீ காட்டி கொடுத்துடாத, அவ என்ன பண்ணுற பார்க்கலான்றாங்க. தமிழ்செல்வி எப்படி ஆதாரத்தோட நிரூபிக்க போகிறாங்க சேது மேலே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.